வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் ஆழ்வார்கள் வரலாறு பார்த்துக்கிட்டு வருகிறோம். இன்று நாம் நம்மாழ்வார் வரலாற்றை காண்போம். ஆழ்வார்களுக்குள் தலைவராக விளங்கியவர் நம்மாழ்வார். பெருமாளின் சேனைகளுக்கு அதிபதியான ஸ்ரீ விஸ்வக்சேனரின் அம்சமாக கலியுகம் தோன்றி நாற்பத்தி மூன்றாவது நாள் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தார். எங்கு அவதரித்தார்? திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகும் வழியில் திருக்குருகூர் என்கின்ற ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்தில் உள்ள அப்பன் கோயில் என்னுமிடத்தில் அவதரித்தார். காரி உடையநங்கை தம்பதிக்கு கலியுகம் முதல் வருடம் அப்பன் கோயில் என்னும் இடத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் அழவே இல்லை. உலக இயல்புகளுக்கு மாறாக இருந்தது. அதனால் பெற்றோர்கள் இவருக்கு மாறன் என பெயர் சூட்டினர். காரியருக்கும் உடையநங்கைக்கும் பிறந்த குழந்தை அழவே இல்லை. அதற்கு என்ன சொல்றாங்கன்னா, எல்லா குழந்தைகளும் தன் அம்மா வயிற்றில் இருக்கும்போது சாமியை நினைச்சுக்கிட்டே இருக்குமாம். குழந்தை பிறந்தவுடன் தலையில சடம் என்று காற்று படுமாம். அந்த சடம் என்ற காற்று பட்டதும் பூர்வ ஜென்ம நினைவுகள் எல்லாத்தையும் மறந்துட்டு குழந்தைகள் ஓன்னு அழுமாம். அந்த மாதிரி நம்மாழ்வார் பிறக்கும்போது சடம் என்ற காற்று இவரை தாக்க வர அந்த சடம் காற்றையே அவர் காலால எட்டி உதச்சிட்டாராம். அதனால இவருக்கு சடகோபன் என்ற பெயரும் ஏற்பட்டது. இவர் மற்ற குழந்தைகள் போல் அழவும் இல்லை, பால் குடிக்கவும் இல்லை. செய்வதறியாமல் பெற்றோர்கள் குழந்தையை திருக்குருகூரில் சேவை சாதிக்கும் ஆதிபிரான் முன்னால் தொட்டிலில் இட்டனர். அந்த குழந்தை தவழ்ந்து சென்று கோயிலில் உள்ள புளியமரத்தடியில் பத்மாசனத்தில் யோக முத்திரையில் தியானத்தில் அமர்ந்து கொண்டது. பெற்றோருக்கும் ஊர் மக்களுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. தவழ்ந்து சென்ற சடகோபன் பதினாறு வருடங்கள் யாரிடமும் பேசவில்லை, உணவு உண்ணவில்லை, ஏன் தண்ணீர் கூட அருந்தவில்லை. ஆனால் ஒளிமயமான வயதிற்கு ஏற்ற வளர்ச்சியுடன் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வடிவழகுடன் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அந்த புளிய மரம் வேறு யாரும் இல்லை, பெருமாளுக்கு படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன் தான். ஆழ்வாருக்கு நிழல் தரும் குடையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமாள் தான் ஆதிசேஷனை திருக்குருகூரில் புளிய மரமாக அவதாரம் செய்யும்படியாக ஆணையிட்டார். அவரும் ஆழ்வாருக்காக பல வருடங்கள் காத்திருந்தார். ஐயாயிரத்தி நூறு வருடங்கள் பழமையான இந்த மரம் இன்றும் உள்ளது. இந்த மரம் உறங்குவதோ காய் பழுப்பதோ கிடையாது. புளிய மரத்தடியில் தியானத்தில் இருந்த சடகோபன் தனது பதினாறாவது வயதில் நான்கு வேதத்திற்கு நிகராக நான்கு பிரபந்தத்தை இயற்றினார். ரிக்வேதத்திற்கு சமமாக திருவிருத்தம், யஜுர்வேதத்திற்கு சமமாக திருவாசிரியம், அதர்வண வேதத்திற்கு சமமாக பெரிய திருவந்தாதி, சாமவேதத்திற்கு சமமாக திருவாய்மொழி என நான்கு பிரபந்தங்களை நம்மாழ்வார் பாடியுள்ளார். இந்த நான்கு பிரபந்தங்களில் நம்மாழ்வார் முப்பத்தெட்டு திவ்ய தேச பெருமாளை பாடியுள்ளார். நம்மாழ்வாரில் பாடலில் ஒன்று திருவாய்மொழி முதல் பாடல் இங்கு நாம் காண்போம். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரு அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே. இதற்கான விளக்கம்: மிக உயர்ந்த குணங்களை உடையவனும் தனக்கு ஞானம் மற்றும் பக்தியை கொடுத்தவனும் அமரர்களுக்கு தலைவருமான திருமாலின் இரு தாமரை போன்ற திருவடிகளை கெட்டியாக பற்றச் சொல்லி தன் மனதிற்கு உபதேசிக்கிறார். இதுவே வேதாந்தத்தின் சாரம். நம்மாழ்வார் திருமாலை பாட்டுடை தலைவனாக ஏற்று பல பாசுரங்களை பாடியுள்ளார். இவ்வளவு உயர்ந்த பாடல்களை பாடிய ஆழ்வார் ஏதாவது பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருப்பாரோ? இல்லை. இவர் புளிய மரத்தை விட்டு நகர்ந்ததே இல்லை. ஆனால் இவர் பாடலில் பலவிதமான செய்யுள் இலக்கணத்தை பார்த்தால் தமிழ்தாயே நம்மாழ்வாருக்கு சேவை செய்தாலோ என்று தோன்றுகிறது. நம்மாழ்வாரின் திருநாமங்கள் பல உள்ளன. அதில் சிலவற்றை நாம் இங்கு தெரிந்து கொள்வோம். உலக இயல்புக்கு மாறியிருந்ததால் மாறன், காரியாருடைய மகன் காரிமாறன். சடம் என்னும் காற்றை கோபத்துடன் தாக்கியதால் சடகோபன், சடாரி, சடஜித், சடத்விட். நம்மாழ்வார் பெருமாளின் பாதுகையாக பாத அணிகலன்களாகவே இருக்கிறார். விஷ்ணு ஆலயங்களில் நம்முடைய தலையில் சாற்றப்படும் சடாரி என்பது நம்மாழ்வார் என்றே அறிவோம். இதன் மூலம் நம்மாழ்வாரின் தொடர்பை அனைவரும் பெறுகிறோம். மகிழம் பூ மாலையை எப்போதும் அணிவதால் வகுளாபரணன். பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனுக்கு அங்குசம் போன்றவர், அதனால் பராங்குசன். ஒரு யானை எப்படி யானைப்பாகனுடைய அங்குசத்தை தாண்டாதோ அதே போல ஸ்ரீமன் நாராயணன் ஆழ்வாரின் தமிழ் பாசுரங்களை தாண்டமாட்டார். சமஸ்கிருத வேதங்களின் சீரிய பொருள்களை தமிழ் பாசுரங்களாக பாடியவர் வேதம் தமிழ் செய்த மாறன். திருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரியில் அவதாரம் செய்ததால் குருகைபிரான், குருகூர் நம்பி. பெருமாளே உகந்து அளித்த திருநாமம் நம்மாழ்வார். நம்மாழ்வார் இந்த பூவுலகில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் வரைதான் வாழ்ந்தார். மேதினியில் வைகாசி விசாகத்தோன் வாழியே, வேதத்தை செந்தமிழால் விரித்துரைத்தான் வாழியே, ஆதிகுருவாய் புவியில் அவதரித்தான் வாழியே, அனவர்த்தம் சேனையர்கோன் அடிதொழுவோன் வாழியே, நாதனுக்கு நாலாயிரம் உரைத்தான் வாழியே, நன் மதுரகவி வணங்கும் நாவீரன் வாழியே, மாதவன் பொற்பாதுகையாய் வளர்ந்தருள்வோன் வாழியே, மகிழ்மாறன் சடகோபன் வையகத்தில் வாழியே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.